மாயத்தமிழ் நேயர்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா noodles தான். noodles வந்து ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு தான், பட் ஹெல்த்தி ஃபுட் கிடையாது, ஜங்க் ஃபுட் தான். அதனால் அது அதிகம் எடுத்துக்கிறது நல்லதில்லை. இருந்தாலுமே noodles சாப்பிட்றவங்க இல்லாமல் இல்லைங்க. noodles சாப்பிடாமலாம் இத்தனை க்ரோர் அவங்க டர்ன் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ noodles நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அது கொஞ்சமாவது நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அடிஷ்னலாக சில விஷயங்களை ஆட் பண்ணி பண்ணும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்குமான்னு சொன்னிங்கன்னா எந்த ஒரு காய்கறி சேர்த்தாலும் சரி, என்ன சேர்த்தாலுமே junk food always a junk food தான். இருந்தாலுமே அது கொஞ்சம் டேஸ்டியாக செய்கிறதுக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லித்தரேன். இது ஆல்ரெடி ஒரு சிலர் செய்வீங்க, பட் இந்த மெத்தடில் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்தியன் ஸ்பைசஸ் ஆட் பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். நார்மலாக சைனீஸ் மாதிரி அப்படியே தண்ணி போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் மசாலா போட்டு பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டை உங்களுக்கு கொடுக்காது. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரேன். இதுக்கு தேவையான பொருட்களை வந்து நார்மலாக நீங்கள் வாங்குகிற எந்த நூடுல்ஸ்னாலும் எந்த பிராண்ட்னாலுமே நான் ஆக்சுவலாக உடச்சி போட்டிருக்கேன், நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம். அண்ட் அதோட மசாலா ப்ளஸ் தக்காளி வெங்காயம். தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா இது 4 பேருக்கு நான் செய்கிற அளவாக எடுத்திருக்கேன். அதாவது அந்த 14 ருபீஸ் பேக் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து 4 எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு வெங்காயம் 1.5 தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணுமே கால் கால் ஸ்பூன் தான். கொஞ்சம் காரம் தேவை அதிகமாகங்கிறது வேணுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, கடுகும் தாளிக்கிறதுக்கு தான். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேன் வச்சுக்கோங்க. நான் 4 பேருக்கு அளவாக செய்கிறேன். ஸோ கொஞ்சம் பெரிய பேன் எடுத்துக்கிட்டேன். ஸோ எண்ணெய் இதில் வந்து அதிகமாக சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வணக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் தேவைப்படுமோ அப்படி சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட கருவேப்பிலை சேர்த்து அதையும் கொஞ்சம் அதை வெடித்ததுக்கப்புறமா, கருவேப்பிலை போட்டாலுமே கொஞ்சம் அந்த சர சரன்னு சவுண்டு வருங்க. அதை வெடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வெங்காயம் போட்டு வணக்கிக்க போகிறோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்து வதக்குறேன். ஸோ இது வெங்காயம் வந்து உங்களுக்கு ப்ரௌனிஷாக வேகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த பிங்கிஷ் ஷேட் வந்தால் போதும், அந்தளவுக்கு வணக்கினா போதும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகணுங்க. மேஷ் ஆனால் தான் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மேஷ் ஆகாமல் அப்படியே இருந்தது அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு தக்காளியை வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலா ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகலாம் வேணாம், குறைவாக சேர்ங்க. இது 4 பேருக்கு செய்கிற அளவுனாலுமே நான் கால் கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கரம் மசாலானா ஒரு சிட்டிகை போட்டால் போதும், அதுக்கு மேலே போடாதீங்க, நல்லா இருக்காது. அண்ட் சாட் மசாலா அதே மாதிரி தான் ஒரு 2 சிட்டிகை மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டாச்சு. அது கூட உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து ஆல்ரெடி நூடுல்ஸ்க்கு தேவையான உப்பு அந்த மசாலாவில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சேர்த்துருக்கிற மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ இது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிறேங்க. வதக்கிட்டு தண்ணி சேர்க்கணும். தண்ணி பார்த்திங்கன்னா அந்த noodles பேக்கெட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 ml தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். நான் ஒரு 10 ml மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஸோ வந்து இது வந்து 850 ml தண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து அது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்ஸ்க்கு வரும். ஃபுல்லாக ட்ரையாக இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஒரு 10 ml மட்டும், ஒரு பேக்கெட்டுக்கு 10 ml மட்டும் அதை அடிஷ்னலாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தண்ணி ஓரளவுக்கு கொதிக்கும் போது அந்த நூடுல்ஸ்குள்ளே கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மசாலா சேர்த்துக்குங்க. இது ஏன் ரெண்டு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குன்னா, நான் ரெண்டு டிஃப்ரெண்ட் பிராண்ட் எடுத்திருக்கேன், அதனால தான் அது ரெண்டு கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களோட noodles சேர்த்து நல்லா வேக விடுங்க. அட்லீஸ்ட் 10 மினிட்ஸ் ஆவது வேகணுங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்ல மாதிரி 2 நிமிஷத்துலலாம் வெந்துச்சு அப்படின்னா அறவே கடாதான் இருக்கும். அது உங்களுக்கு சுத்தமாக ஹெல்தி கிடையாது. இப்படி வேக வச்சு எப்படி பண்ணாலுமே noodles ஹெல்தி கிடையாது, அது ஜங்க் ஃபுட்டு தான். ஸோ அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் எப்படினாலுமே குழந்தைங்க கேட்க தான் போகிறாங்க, நம்ம செஞ்சது கொடுத்து தான் ஆகணும். ஸோ ஓரளவுக்கு அதில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வேக வைக்க போகிறேன். வெந்து அது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நான் வேக வைக்க போகிறேன். ஸோ இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கனாலே அதை வேகிறது கரெக்டாக இருக்கும். ஆனாலும் கண்டிப்பாக 10 மினிட்ஸ் ஆகுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. வெந்து இது அடிக்கடி இடையில கிளறி விட்டுக்கோங்க, ஏன்னா சம்டைம்ஸ் அடி பிடிச்சிரும் ஹை ஃப்ளேம் இருக்கிறதுனால. இந்த லைட்டாக கொஞ்சம் தண்ணியோடு இருக்கும்போது நான் கொத்தமல்லி தூவி அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஆற விட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் இது பாருங்கள். இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லை, சூப் மாதிரியெல்லாம் இல்லை, தண்ணி மாதிரியாக கிடையாது. ஆனால் ஓவர் ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் அந்த ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஹெல்த்தியான்னு கேட்டிங்கன்னா எப்போதுமே ஹெல்த்தி கிடையாது, ஜங்க் ஃபுட்டு தான். ஸோ அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ எல்லாருமே கேட்பாங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம வந்து டேஸ்ட்டை வந்து எப்படியும் அவாய்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் இது நான் வீக்லி ஒன்ஸ் மட்டும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். பட் இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ டின்னராகவோ லஞ்சாவோ அந்த மாதிரி ஒரு ஃபுட் ஐட்டமாக என்னால் எடுத்துக்கவே முடியாது. ஸோ அதே மாதிரி தான் அவங்களையும் பழக்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி ஈவினிங் டைமில் மட்டும் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறதை மறந்தாதீங்க. எப்போவாவது ஒரு டைம் மட்டும் செய்யுங்க. Thanks for வாட்சிங்.